வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சம்மரில் வந்து தக்காளி பயிரை காப்பாற்றி கொண்டு வரதுங்கிறது ரொம்ப சவாலாக இருக்குது. என்னென்ன மாதிரிலாம் மருந்து கழிக்கிறது மூலமாக வந்து தக்காளி பயிரை மகசூல் நோக்கி கொண்டு போக முடியும், என்னென்ன நியூட்ரியன்ஸ் கொடுக்கணும், என்னென்ன plant growth regulator, plant growth promoters கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். பூச்சி வந்தால் மருந்து அடிக்கணும், நோய் வந்தால் மருந்து அடிக்கணும், அதெல்லாம் தாண்டி உங்கள் பயிர் ஓரளவுக்கு ஹெல்த்தியாக மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா இந்த இம்பார்ட்டன்ட் 4 நியூட்ரியன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் தக்காளி பயிரிலிருந்து நல்ல மகசூல் எடுக்க முடியும். இந்த வெயிலையும் எல்லாத்தையும் சரி கட்டி நல்ல மகசூல் கொஞ்சம் செலவு கம்மியாக இருக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தா 4 டிப்ஸ் கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் பேசிட்டு இருக்கேன். வெய்ய காலத்தில் இந்த தக்காளியை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது not easy. எல்லா பயிரும் மேல் நோக்கி சுருங்கிக்கும், அது ஒரு பிரச்சனை இருக்குது. பூக்கிற பூ காயாக மாறாது, பூ பிஞ்சு கொட்டுற பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய கேட் ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடிய காயெல்லாம் சுருங்கி சுருங்கி வரி வரியாக வந்து சுருங்கி போன மாதிரி சப்பியாக இருக்கும், அந்த மாதிரிலாம் வர பிரச்சனைகள் இருக்குது. நிறைய இன்னொன்று ப்ளஃபியாக காய் பார்க்க புசு புசுனுக்கும் எடுத்து பார்த்தா வெயிட் கம்மியாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் காயில் பச்சை பச்சையாக உள்ள வந்து இன்னொன்று வந்து மஞ்சள் பச்சை கலந்த மாதிரிலாம் ரிங்கு மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து விவசாயிகளுக்கு வந்து பிரச்சனை அதிகமாக இருக்கிறது இந்த 4-5 விஷயங்கள் தான். ஸோ இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தக்காளி பயிரை பொறுத்த வரைக்கும் வெய்ய காலத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று சிலிக்கா வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கணும். சிலிக்கா பொறுத்த வரைக்கும் சிலிக்கன் டை ஆக்சைடுன்னு ஒரு மருந்து ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்குது. கோத்ரேஜில் ஆர்ம்ராக்ஸ் அப்படிங்கிற பேரில் வரும். ஏக்கராக்கு 300 மில்லி ரெக்கமெண்டேஷன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா OSA ortho salicylic acid 0.06% சொல்லிட்டு யூபியில் கைனெக்ஸா அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. ஒரு ஏக்கராவுக்கு 1/4 லிட்டர் ரெக்கமெண்டேஷன். இதை வந்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ரெண்டில் ஏதோ ஒன்று இருக்கிறதுலே வந்து ஹையஸ்டான பர்சன்டேஜ் இருக்கிறது கோத்ரேஜ் இருக்கக்கூடிய ஆர்ம்ராக்ஸ் அப்படிங்கக்கூடிய மருந்து தான். பயோபெரிக்கா அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் கம்பெனியில் தான் அவங்க அதை வாங்குறாங்க. ஸோ ஆர்ம்ராக்ஸ் ஒரு லோ காஸ்ட்டில் ஓரளவுக்கு நல்ல ஹையஸ்ட் நியூட்ரி கொடுக்கறதுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட சீவீடு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீவீடு நீங்கள் சேர்த்துக்கிறது மூலமாக, கடல்பாசி உரங்களை சேர்த்துக்கிறது மூலமாக தாவரம் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளிவந்து பூக்கள் காய்த்தல் பணிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். தாவரத்தை ஸ்ட்ரெஸ்லேருந்து குறைக்கிறது சீவீடு தான். ஸோ சீவீடை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏகப்பட்ட பிராண்ட் இருக்குது. நம்மளோட ஓன் பிராண்டு பயோகோல்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ லிட்டருக்கு 400 ரூபாய், 40 டேங்க் அடிக்கிற மருந்து 400 ரூபாய்க்கு வந்து கிடைக்குதுங்கிறது மார்க்கெட்டில் நம்ம ப்ராடக்ட் ஒன்று மட்டும் தான். ஸோ தாராளமாக நீங்கள் சீவீடை பொறுத்த வரைக்கும் பயோகோல்டு தாராளமாக கொடுக்கலாம். இதை தாண்டி வேறு என்ன பண்ணணும், வேறு எதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெய்ய காலங்களில் இந்த புரோட்டோ ஆன்டி புரோட்டோகன்னு சொல்லக்கூடிய மகரந்த சேர்க்கையின் பொழுது மகரந்தமோ இல்லை வந்து சூலகமோ முன்னாடியே மெச்சூர் ஆகிறது இல்லை லேட்டாக மெச்சூர் ஆகிறது மூலமாக அதிகப்படியான மிஸ்மேச்சஸ் நிறைய நடக்கும். ஸோ அந்த பிரச்சனைகளை சரி பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஹையஸ்ட் அபார்ஷன்ஸ் நடக்கும். பூக்கிற பூக்கள் எல்லாமே காயாக மாறாது. ரெண்டு ஃபெர்டிலைசேஷன் நடந்தாலுமே வந்து டியூ டு ஹீட் ஸ்ட்ரெஸ்னால பூ பிஞ்சு ட்ராப் ஆகிற பிரச்சனை உருவாகும். இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு 3 சத்துக்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். நம்பர் 1 போரான். போரானை பொறுத்த வரைக்கும் போரான் ஹெக்டோ ஆக்டோ போரான்னு சொல்லிட்டு டாடா போரான் அப்படிங்கிற பேரில் சாலிபர் வருது இல்லையா, அந்த இது வந்து வெய்ய காலங்களில் கொஞ்சம் குறைச்சிக்கிறது பெஸ்ட்டு. போரால் எத்திலமைன்னு சொல்லக்கூடிய ஒரு வடிவம் இருக்குது, பிஇஏன்னு சொல்லக்கூடிய ஒரு வடிவம் இருக்குது. போரால் எத்திலமைன் வடிவத்தில் இருக்கக்கூடிய மருந்துகளை ஏக்கராவுக்கு 1/4 லிட்டர் நீங்கள் மேலே ஸ்ப்ரே கொடுக்கறது மூலமாக இந்த பிரச்சனையை ஈக்குவல் பண்ணலாம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் ரொம்ப important. Magnesium for important for male and female flower reproductivity அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆண் மற்றும் பெண் மகரந்த சேர்க்கை, பெண் மலர்களை மகரந்த சேர்க்கையின் போது ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கிட்டு அதிகப்படியான கரு உருவானதில் உறுதி பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா மெக்னீசியம் தான். ஸோ கால்சியமும் இன்னொரு பக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கால்சியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஎன் கொடுத்தீங்கன்னா வெய்ய காலத்தில் கால்சியம் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது பிளான்ட்ல பெருசாக இருக்காது. ஸோ கால்சியத்தை கால்சியம் ஆக்சைடு வடிவத்தில் மேலே இலைவழி ஊட்டமாக கொடுக்கறது மூலமாக, ஸோ இந்த மூணுமே சேர்றது கால்சியம், போரான், மெக்னீசியம், இந்த மூணும் ரொம்ப ரொம்ப important for plant growth and development and yield அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூணையுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான மகசூல் அப்படிங்கிறத உறுதி பண்ண முடியும். இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா மூணாவது விஷயம் பொட்டாசியம் அண்டு கால்சியம். கால்சியம் முன்னாடி சொல்லிட்டேன். பொட்டாசியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ஓபின்னு சொல்லக்கூடிய கேசிஎல் வடிவத்தில் பொட்டாசியம் குளோரைடுன்னு சொல்லக்கூடிய சிவப்பு கலர் பொட்டாஸ் போடுறோம் இல்லையா, அந்த பொட்டாசை காட்டிலும் 13-0-45 இல்லை 0-0-50 சொல்லக்கூடிய வெள்ளை பொட்டாஸ் போடுறது நல்லது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விட வெயிலுக்கு பொட்டாஸ் போடுறதுங்கிறது கொஞ்சம் ஹீட் ஆல்ரெடி தாவரத்தை சுற்றுற வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு பதிலாக மேலே பொட்டாசியம் ஆக்சைடு வடிவத்தில் JK41 சொல்லிட்டு இதில் ஜாரி ஃபார்ம் லிமிட்டில் ஒரு மருந்து இருக்குது. ஏக்கராவுக்கு அதிகபட்சம் 6 லிட்டர் மேலே ஸ்ப்ரே, அடியை கொடுக்க மருந்து 1 லிட்டர் கொடுக்கலாம். ட்ரென்ச்சிங்கில் ஒரு லிட்டரோட காசுங்கிறது 900 ரூபாய் அப்படிங்கிறதா இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட் கம்மியாகவும் ஓரளவுக்கு பயிர் தேவையான நியூட்ரண்ட்டை ப்ராப்பராக கொடுக்கறது மூலமாக தான் வெய்ய காலத்தில் உரங்களாக அடியில் போட்டு பயிரை ஹீட் ஏற்றுறதை காட்டிலும் ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா ஒரு ஹீட் இருக்குது, நீங்கள் உப்புகளை கொடுத்து ஒரு ஹீட்டை கொடுக்குறீங்க, தாவரம் ஸ்ட்ரெஸ் ஆக வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி லிக்விடாக நீங்கள் கொடுக்கறது மூலமாக ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய எடிபிள் ஃபார்ம் ஆஃப் நியூட்ரியன் அப்டேக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 2-3 உரங்கள் இருக்குன்னா அந்த உரங்களை காட்டிலும் எதில் குயிக்காக அதிகமாக எடுத்துக்குது, அதிகப்படியான உட்கிரகிக்கும் திறன் எதில் அதிகமாக இருக்குது, ஹையஸ்ட் யூஸ் எஃபிஷியன்சி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஸோ 2-3 உரங்களை கொடுக்கறத காட்டிலும் எந்த உரங்களில் அதிகமாக உட்கிரகிச்சு எடுத்துக்குதோ, எந்த உரங்களை அதிகமாக செயலாற்றுகளை கொண்டதோ அதில் கொடுக்கறதுங்கிறது பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் உரங்களை மாற்றி அமைக்கிறது மூலமாகவும் சத்துக்களை மாற்றி தெளிவாக கொடுக்கறது மூலமாகவும் தான் மகசூலை வந்து நம்ம தீர்மானமாக கொண்டு வர முடியும். தக்காளி பயிர் வச்சிருக்க விவசாயியாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஸோ இந்த வீடியோவை தக்காளி விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Youtube vivasayi அப்படிங்கிற பேரில் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக விவசாயிகளை இணைச்சிக்கிட்டு நாங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 18,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் எங்களோட ட்ராவல் பண்ணிருக்காங்க. அதில் நீங்களும் ஒரு ஆளாக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் லிங்க் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இந்த வீடியோவில் மட்டும் இல்லாமல் டாப் டு பாட்டம் எல்லா விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachaithondu.in ஒரு வெப்சைட் வச்சிருக்கிறோம். கூகுள் ப்ளே ஸ்டோரில் மொபைல் அப்ளிகேஷனாக வச்சிருக்கோம். அதை நீங்கள் டெவலப் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக விவசாயம் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை தக்காளி விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் YouTube channel subscribe பண்ணுங்கள். ஆறாயிரம்.